செங்கல்பட்டு மாவட்டம் கருங்குழி அருகே மக்களுடன் முதல்வர் திட்ட முகாமை உத்திரமேரூர் திமுக எம்எல்ஏ க. சுந்தர் தொடங்கி வைத்தார். கினார் ஊராட்சி மன்ற அலுவலகத்தில் மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம் நடைபெற்றது. இதில் ஊராட்சி மன்ற தலைவர் தேவி அரசு தலைமை தாங்கினார். இந்த முகாமிற்கு சிறப்பு அழைப்பாளராக உத்திரமேரூர் திமுக எம்எல்ஏ க. சுந்தர் பங்கேற்று மக்களுடன் முதல்வர் திட்டத்தை தொடங்கி வைத்தார். இந்த முகாமில் கோட்டாட்சியர் தியாகராஜன், ஒன்றிய கழக செயலாளர் பொன் சிவகுமார், ஒன்றிய அவைத்தலைவர் சசிகுமார், மாவட்ட பிரதிநிதி ரோக் தும்பா, வீராணகுன்னம் ஊராட்சி மன்ற தலைவர் அன்புராமு, முன்னூத்திக்குப்பம் ஊராட்சி மன்ற தலைவர் ஜோதிலிங்கம், குன்னத்தூர் ஊராட்சி மன்ற தலைவர் ஸ்ரீபன் சவாரி, கள்ளபிரான்புரம் ஊராட்சி மன்ற தலைவர் சித்ரா தனசேகர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். பின்னர் முகாமில் பதினைந்துக்கும் மேற்பட்ட பழங்குடி மக்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்கப்பட்டது.
உளுந்து B B N ten eight kilo. Kumar தகவனா பெயர் கண்ணன். கிறிஸ்து ராஜா தகவனா பெயர் ஜோதி கினார். தேவ பொட்டாஷ் பாக்டீரியா ஒரு லிட்டர்.